குடகனாறு அந்த பகுதியில் வருது. குடகனாறு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல் பகுதியில் இருக்கிற பழனி மலை அந்த பகுதியிலெல்லாம் தண்ணி வந்து அது ஆறா போயிட்டு கரூரில் அமராவதி ஆறில் போய் கலக்குது நூற்றி பத்து கிலோமீட்டரில். அதில் இங்கே ஆத்தூர் காமராஜர் அணை ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அந்த அணைக்கு தண்ணி, குடகனாறு தண்ணி வருது, வந்துட்டு இருந்தது. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முன்பு என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு செக் டேம் கட்டி விட்டான். தண்ணி இங்கே வரத்துக்கு தடுத்துட்டான். தடுத்து தண்ணி எங்கேயோ வேற எங்கேயோ எடுத்துட்டு போறாங்க. வேற எங்கேயோ எடுத்துட்டு போறாங்க தண்ணியை. யாருக்காக இந்த திட்டம்? யாருக்கு இந்த திட்டம்? இங்க லட்சக்கணக்கான மக்கள், ஏன் திண்டுக்கல் மக்களே, திண்டுக்கல் நகரத்தில் வாழ்கின்ற மக்களே, உங்க குடிநீரே அந்த அணையில இருந்தாயே வருது. ஆனா உங்களுக்கு தெரியுமா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? திண்டுக்கல் மாநகரத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு குடிநீர் எங்கிருந்து வருது? அந்த ஆத்தூர் காமராஜ் அணையில இருந்தா குடிநீரே உங்களுக்கு வருது. ஆனா இன்னைக்கு அந்த தண்ணியை நிறுத்திட்டாங்கன்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா? தெரியாது. ஆனா உங்களுக்கு என்ன தெரியுது? எதுவும் தெரியல. தெரிஞ்சுக்கிறது விருப்பம் இல்லை உங்களுக்கு. நான் சென்னையில இருக்க நான் போய் அந்த காட்டுக்குள்ள போய் நடந்து உள்ள போய் பார்த்து அங்க பார்த்தா அனுமதி இல்லாத ஒரு தடுப்பணை, அனுமதி இல்லை, அரசு அனுமதி கிடையாது. காட்டுல ஒரு காவா வெட்டி காவா எடுத்துட்டு போயிருக்கான். காட்டுல முன்னூத்தி ஐம்பது மீட்டர் அனுமதி இல்லாம காட்டுக்குள்ள காவா வெட்டுறான். எங்க எடுத்துட்டு போறான்? அவங்க சென்ட் ஃபேக்டரிக்கும் அவங்க தோட்டத்துக்கும் எடுத்துட்டு போ. விவசாயிகள் அங்கேயும் தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்க அதிகமா இருக்கிறாங்க. இங்க தண்ணியை விடு, மீதி தண்ணியை எடுத்துட்டு போ நீ. இங்க இருக்கிற தண்ணி ரெண்டு மாவட்ட மக்கள் பயன்பெறுகிறார்கள். ரெண்டு மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம். பன்னெண்டாயிரம் ஏக்கர் பாசனம் செய்யப்படுகிறது. பன்னெண்டாயிரம் ஏக்கர் பாசனம் மட்டும் இல்ல, குடிநீர் பிரச்சனை தீருது. ஆனால் அதை பத்தி மனசாட்சி இல்லை. யாருன்னு கேட்டா இங்க இருக்கிற அமைச்சர்கள் சொன்னாங்க, நாங்க செஞ்சோம். இதுதான் என் ஆட்சி, இதுதான் என் நிர்வாகம். கேட்கறது ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் இருக்கிறேன், இந்த anbumani ramadoss இருக்கிறேன் கேட்கறதுக்கு. அதை சரி செய்யலைன்னா நானே வந்து இப்ப நான் போராடுவேன். நானே வந்து நான் போராடுவேன். அதனால்தான் நான் சொல்றேன், இதெல்லாம் சிந்தியுங்கள்.